திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுடைய கருணையோடு மணிவாசக பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே திருவாசகம் முற்றும் எழுதுதல் என்ற நிகழ்வு கடந்த மாதம் தொடங்கப்பட்டு தொடர்ந்து அதிலே இணைத்து கொள்பவர்கள், இணைந்து கொண்டிருப்பவர்கள், இனி இணைக்கப் போகிறவர்களை மணிவாசக பெருந்தகை உடைய கருணையும் அருளும் எல்லோருக்கும் சென்று அடையும் வகையில் நம் thiruvannamalai திருப்பெருந்துறை அடியார்கள் குழுவும் தடம் பதித்த தளிர்கள் என்ற அமைப்பும் இணைந்து உலகம் முழுக்க இந்த நிகழ்வை ஏற்படுத்த வேண்டும் என்று ஏற்படுத்தி இன்று வரை இக்கணம் வரை 2400 பேரை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. எல்லாருடைய அழைப்பும் ஆதரவும் தொடர்ந்து இதுக்கு அளித்து கொண்டு வருகிறார்கள். நாட்கள் குறைவாக இருக்கிறது. மாணவ செல்வங்களே, பெரியவர்களே, இந்த விடுமுறையை மாணவர்களுக்கு ஊக்கமளித்து இந்த திருவாசகத்தை எழுதுமாறு நீங்கள் அவர்களுக்கு ஊக்குவித்து நீங்களும் அதிலே கலந்து கொண்டு இந்த திருவாசக முற்றும் எழுதுதல் என்ற நிகழ்வை நம்மளுடைய வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி முதல் தொடங்க இருக்கிறது. அனைவரும் பயன்பெறுங்கள், இறை அருளை பெறுங்கள், குரு அருளை பெறுங்கள், நீங்களும் கலந்து கொள்ளுங்கள் என்று இது அழைப்பை மணிவாசக பெருந்தகை ஒவ்வொரு இல்லத்திலையும் சென்று இந்த அழைப்பை சேர வேண்டும் என்று கருதியதால் இந்த அழைப்பு உலகம் முழுவதும் விதைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அனைவரும் இதை பயன்படுத்தி இறை அருளையும் குருவருளையும் பெறுவீர். நமசிவாயம், நமசிவாயம், நமசிவாயம்.